எனக்கு முன்னால் நீ தினமும் அழுவதை நான் அறிவேன். சில நேரங்களில் ஒரு சிலவற்றை கடந்து செல்வது மிகவும் கடினம்தான். கடந்து வந்தால் அங்கு உன் அப்பா நான் இருக்கிறேன், நிம்மதியை தருவேன். கடந்து வந்த பின்பே கண்டு உணர்கிறேன், என்னை கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலம் அல்ல, என் வாழ்வை வடிவமைத்த காலம் என்று. தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள். வேறு யாரையும் எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் வெற்றி பெற முடியும். மனதில் எதை பதிய வைக்கின்றோமோ அப்படியே உடல் செயல்படும். பிரபஞ்சமும் அப்படியே இயங்கும். நல்லவற்றையே சிந்திப்போம். நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம், நமக்கான பொறுப்புகள் என்ன என்று உணர்ந்தாலே போதும். வாழ்க்கையில் தெளிவும் நற்பெயரும் விரைவில் கிடைக்கும். உறவின் மீது அன்பு வைப்பதை விட உள்ளத்தின் மீது அன்பு வைத்து பாருங்கள். அன்பு வைத்த உள்ளத்தின் கோபம் கூட நமக்கு சுகமாகத்தான் தெரியும். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து பயந்து வாழாதே. நான் உனக்காக எதுவும் செய்யவில்லை என்று நினைக்காதே. அருகிலிருந்து எந்த ஆபத்தும் நெருங்காமல் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். நீங்கள் இழந்ததை விட்டுவிடுங்கள். என்னுடைய திருவருளால் கண்டிப்பாக இழந்ததை விட நீங்கள் பல மடங்கு திரும்ப பெறுவீர்கள். என்னை அடைய நீ தொடங்கிய இந்த பயணத்தில் நீ முதல் அடியை எடுத்து வைத்து விட்டாய். இனிவரும் காலம் இமாலய வெற்றி அடையும் காலமாக அமையும். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட ஒரு நல்லது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஆகையினால் தவறான முடிவுகளை எடுக்க நினைக்காதே. நீ இந்த பிரபஞ்சத்தை நம்புவதை விட அப்பன் சிவபெருமானை நம்புங்கள். அவர் மட்டுமே இங்கு உண்மையானவராக இருக்கிறார். நீ செய்த புண்ணியம் உன்னை தக்க நேரத்தில் காக்கும். இது சத்தியம். நீ தேர்ந்தெடுத்த இந்த புதிய பாதை கண்டிப்பாக உனக்கு நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் இன்பமும் ஒரு அனுபவம்தான், துன்பமும் ஒரு அனுபவம்தான். ஆகவே எதுவாகினும் ஏற்றுக்கொள்ள பழகு. என்னுடைய அதிகபட்ச ஆசை உன்னை நினைப்பதும் கோவிலுக்கு வருவது மட்டுமே. நீங்கள் எனக்கு தானம் செய்வதை விட ஏழை எளிய மக்களுக்கு செய்யுங்கள். நான் உங்களை தேடி வருவேன். உன் வாழ்க்கையில் பாதை முடிந்துவிட்டது என்று எப்பொழுது எண்ண ஆரம்பிக்கிறாயோ அச்சமயம் என்னுடைய திருவிளையாடல் ஆரம்பமாகிறது. இரவு தூங்கும் முன்பு இன்று நம்மால் எத்தனை உயிர்கள் பயனடைந்தார்கள் என்று யோசித்து பாருங்கள். பின்பு மனம் வாழ்க்கையை வேறொரு கண்ணோட்டத்தில் பார்க்கும். ஈசன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பான். சோர்ந்து போகாதீர்கள். மனதை இங்கு அங்கு என்று அலைய விடாமல் ஒருநிலைப்படுத்தினால் நீ பார்க்கும் இடமெல்லாம் நான் தெரிவேன். என் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நேர்மறை எண்ணங்கள் ஆகின்றது. என் எதிரே இருக்கும் நமசிவாயத்தை துதிக்கும் போது உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக விடியும். நான் இருக்கிறேன் நிழலாக, கலங்காதே.
அப்பனே சிவபெருமானே, எப்போதும் என்னை காப்பாற்றி என்னை வழி நடத்து, என்னை சரிபடுத்து. உன்னை சுற்றி உள்ளவர்களை மனம் குளிர ஆனந்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுவே உன்னை உயர்த்தும். தன் சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் கொடுத்ததை விட அதிகமாக பெறுவார்கள். நீ முயற்சிக்காத வரையில் எதுவும் இங்கு எளிதாக கிடைக்காது. நினைவில் கொள்ளுங்கள், இன்று காயம் கொடுக்கும் இறைவன் நாளை ஞானம் கொடுப்பான். ஆகையால் அவன் போக்கில் விட்டுவிடுங்கள். உனது பொறுமை எவ்வளவு பெரியதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இருங்கள். வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூட உனக்கு தேவை துணையல்ல, துணிச்சல். எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் கலக்கம் கொள்ளாமல் முயற்சி செய். எல்லாம் நன்றாகவே நடக்கும். வாழ்க்கையில் நமக்கு போராட்டம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது நம் எதிர்காலத்திற்கான சிறந்த வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். உனக்கானது என்று படைக்கப்பட்டிருந்தால் அது உன்னை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. நான் உன்னை மற்றவர்களிடத்தில் வேண்டுமென்றே அசிங்கப்படுத்தவில்லை. நீ யார் என்பதை உனக்கு உணர்த்தவே நான் இப்படி ஒரு திருவிளையாடல் புரிந்தேன். ஆகவே கவலை கொள்ளாதே. எனக்கு முன்னால் நீ தினமும் அழுவதை நான் அறிவேன். என்னை நம்பு, நீ என்னிடம் தீர்வு கேட்கிறாய். ஆகவே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சிவபெருமான் உங்களை காக்க வைக்கிறார் என்றால் தயாராக இருங்கள். நீங்கள் வேண்டியது கூடிய விரைவில் நடக்கப் போகிறது என்று. அப்பனே, நீதான் எனக்கு எல்லாவுமாய் இருக்கின்றாய். உன் திருவடி ஒன்று மட்டும் எனக்கு போதும். உண்மையான அன்புடன் என்னை நோக்கி வரும் என் பக்தனை காக்க எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து அவர்களுக்கு ஒரு பாதுகாவலனாக இருப்பேன். அப்பனே, எதை எதையோ கேட்ட மனது இன்று எதையும் விரும்பாமல் இருக்க விரும்புகிறது. உன் அருள் மட்டும் போதும் இறைவா. நீ போகும் பாதை கல்லும் முள்ளுமாக இருந்தாலும் அந்த பாதை நேர்மையான பாதை. துணிந்து முன்னேறு. உனக்கு வழிகாட்டியாக நான் எப்பொழுதும் இருப்பேன். கண்களில் வழியும் நீருடன் நிரந்தர தீர்வுக்காக என்னை நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கை இனிமையானது, ரசியுங்கள். வாழ்க்கையில் எது ஒன்று அதிக இன்பத்தை தருகின்றதோ அதுவே சில சமயங்களில் அதீத துன்பத்தையும் தரும். ஆகையால் எப்பொழுதும் இன்பமும் துன்பமும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் என்பது போல் உன் வாழ்க்கையை அணுக வேண்டும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ்ந்தால் உன் துன்பங்களை நீ எளிதாக கடக்க முடியும். எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே உன் வாழ்க்கையின் ரகசியம். உன் வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ பழகிக்கொண்டாலே போதும், சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்ததுதான். ஆகவே நீ உன்னுடைய மனநிலையை மேம்படுத்திக்கொள். வலிகளுடன் தொடர்ந்தால்தான் வாழ்க்கை எவ்வளவு வலிமையானது என்று உணர்வு பூர்வமாக உணர்ந்து கொள்ள முடியும்.
வலிகளை சிரித்து கொண்டே ஏற்றுக்கொள். அது இன்னும் உன்னை வலிமை படைத்தவனாக உலகிற்கு அறிமுகப்படுத்தும். யோசிச்சு பாருங்கள், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை வரமென புரியும். தேடலில் தொடங்கி எதையோ தேடி தேடியே முடிகின்றது வாழ்க்கை. வாழ்க்கை முடியும் வரை ஒரு புதிராகவே தோன்றும். வாழ்ந்து பார், வாழ்க்கையை வசப்படுத்தி விடலாம். நேரமாக ஆக தெளிந்து நிற்கும் நீரை போல உன் நிலைமை சரியாகும். கவலைப்படாதே. வாழ்க்கையில் கிடைப்பதை அனுபவியுங்கள், கிடைக்காததை ரசியுங்கள், இழந்ததை உணருங்கள், பிடித்ததை விரும்புங்கள், பேராசையை தவிருங்கள், பழைய நினைவுகளை நினைத்து மகிழுங்கள். வாழ்க்கை இனிமையானது, ரசியுங்கள். வாழ்க்கையில் எது ஒன்று அதிக இன்பத்தை தருகின்றதோ அதுவே சில சமயங்களில் அதீத துன்பத்தையும் தரும். ஆகையால் எப்பொழுதும் இன்பமும் துன்பமும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் என்பது போல் உன் வாழ்க்கையை அணுக வேண்டும். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகிறது என்று அர்த்தம். நான் உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். கவலை கொள்ளாதே. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் சரி எது தவறு எது என்று நம் நிலையை புரிய வைப்பதை விட விலகி நின்று அதை கடந்து செல்வதே சிறந்த வழியாக இருக்கும். இந்த நிலையும் மாறும். கவலை கொள்ளாதே. வாழ்க்கையில் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியவைகள் அநியாயமாக பறிக்கப்படுகிறதே என்று எண்ணி நீ வருந்தாதே. அது உனக்கானது என்று இறைவன் முடிவு செய்துவிட்டால் எவ்வழியிலாவது நிச்சயம் உன்னை அது வந்தடையும். கவலைப்படாதே. யார் வேண்டுமானாலும் குளத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குளத்தை தெளிய வைக்க அந்த குளத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படித்தான். கலங்கிய மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும். ஏன் என்னை கைவிட்டாய் என்று இலைகள் மரத்தின் மீது கோபம் கொள்ள முடியாது. ஏன் உதிர்ந்தாய் என்று இலைகளுக்காக மரங்கள் ஏங்கி அழவும் முடியாது. நீங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கடந்து செல்ல பழகி கொள்ளுங்கள். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்கள் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரியாக இருக்கும். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிபோக்கர்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு துணை நீ மட்டுமே. எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் தெரியும் உன் பலத்தின் பலம். வேண்டுதல் நிறைவேறவில்லை என்று சோர்ந்து விடாதீர்கள். உங்களை வேண்ட வைத்து உங்கள் மன வலிமையை அதிகரிக்க செய்து பின்பு வேண்டுதலை நிறைவேற்றுவார் ஈசன். கஷ்டங்கள் தெரியாமல் பிள்ளைகள் சுகமாக வளர வேண்டும் என்று நினைக்கும் பெற்றோர்கள் ஒன்றை மறக்கின்றனர்.
எதிர்காலத்தில் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள துணிவு இல்லாத பிள்ளைகளை நாம் தான் உருவாக்குகிறோம் என்பதை. இப்படி நடந்துவிட்டதே என்று யோசித்தால் நிச்சயம் துன்பம்தான். இறைவன் இப்படி நடத்தினார் என்று நினைத்தால் நிம்மதி நிச்சயம். வருத்தங்களை வாய் விட்டு கூட சொல்ல முடியாத வாழ்க்கையை தான் பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்புங்கள், நடக்கவில்லை என்றாலும் நடக்கும் வரை நம்புங்கள். ஏனென்றால் நம்பிக்கை ஒளி சார்ந்தது, சந்தேகம் இருள் சார்ந்தது. உலகில் உயர்ந்தவர்கள் யார் என்றால் இளமை முடிந்த பின்பும் மனைவி மீது பாசம் வைக்கும் கணவன், நோய் வறுமையிலும் கணவனை நேசிக்கும் மனைவி. உண்மை எதுவென்று உணர்ந்து கொள்ளாமல் கோபத்தில் உன்னுள்ளிருந்து வெளிப்படும் வார்த்தைகள் வேதனையை கொடுக்கும். அவசரப்படாதே. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க நான் வருகிறேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை காணப்போகின்றாய். எளிதாய் கிடைப்பதால் அலட்சியமாக தோன்றலாம். அதற்கான மதிப்பை உணரும் போது தேடினாலும் கிடைக்காது. சிந்தித்து செயல்படு. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம், இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும் என்று நம்புங்கள். அது உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். என் பிள்ளையே, சிலருடைய நிலைமை என்னவென்று நான் அறிவேன். விரய செலவு ஏதாவது ஒன்று வந்து கையிருப்புகளை கரைத்து விடுகிறது. முன்பே கூறியிருந்தேன், கையில் பணம் வரும்போது ஒரு சிறு பங்கை மிகச்சிறிய அளவேனும் தானமாக கொடுக்க வேண்டும் என்று. கவலைப்படாதே, மீண்டும் உனக்கு வாய்ப்பு தருவேன். இந்த முறை மறவாது சிறிதேனும் தானம் செய்வாயாக. இங்கு எதுவும் உன்னுடையது என்று எண்ணாமல் எல்லாம் இறைவனுடையது என்று எண்ணும் போது பெறுவதோ இழப்பதோ உன்னை பெரிதாக பாதிக்காது. இப்போது உன்னிடம் கொடுக்க எதுவும் இல்லை என்றாலும் நல்ல மனம் இருந்தால் போதும். நீ இழந்ததை பெறுவாய் பிள்ளையே. ஒரு முறை மனதார நீ என்னை நினைத்தால் போதும். நான் உனக்கு துணையாக நிற்பேன். நீ பார்க்கும் இடமெல்லாம் உனக்கு காட்சி கொடுப்பேன். கனவிலும் உன்னை காப்பேன். உன் மனக்குழப்பத்திற்கான தீர்வை விரைவில் நான் உனக்கு ஒரு அற்புதம் மூலம் தருவேன். நல்ல முடிவை தருவேன். தற்போதைய நிலையை பற்றி கவலைப்படாதே. அனைத்தும் மாறப்போகிறது. நான் மாற்றுவேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும்.